பூவ பூவ கடைக்காரரே, பூ வேணுங்களா?
ஆ?
மாமா மாமா பூ வாங்கி கொடு மாமா.
வாங்கி தரேன் செல்லம்.
ம்.
எவ்வளோக்கா முழம்?
முழம் நாப்பத்தஞ்சு ரூபா தான்ப்பா.
என்னக்கா விலை அதிகமா சொல்றீங்க? நாற்பது ரூபான்னு போட்டு ரெண்டு முழம் கொடுங்க.
கட்டுப்படி ஆகாது கடைக்காரரே, கிலோ மல்லி நானூத்தம்பது ரூபா விக்குது. தூக்கி சுமக்கிறதுக்கு ஒரு லாபம் வேணும்ல.
அக்கா பத்து ரூபா தாக்கா கம்மியா கேக்குறோம், அதுக்குமே இப்படி பேசுறீங்க?
ம்.
சரி, ரெண்டு முழம் தாரேன். ஒரு அஞ்சு ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் ஒண்ணு கொடுங்க.
ஆ, அப்படியும் கணக்கு பார்த்துட்டீங்களேக்கா.
அப்ப கூட அஞ்சு ரூபா கம்மியா தானே கொடுக்குறீங்க, உங்களுக்கு தானே லாபம்.
நல்லா பேசுறீங்கக்கா, குடு.
ம்.
நீங்க கொடுங்க. இந்தாங்கக்கா பிஸ்கெட் பாக்கெட்.
வரேன் கடைக்காரரே.
ஆ
இந்தா மாமா, இது உன் கையாலே வச்சு விட்டுரு மாமா.
ஆ குடு.
ம். வச்சு விடு. என்ன மாமா யோசிக்கிற? வெய், பரவாயில்ல வெய். ம். அ.
நாட்டில் இருக்க எல்லாரையும் காப்பாத்தப்பா, என் கடைக்கு நல்லா வியாபாரம் ஆகணும். முருகா.
ம்.